இஸ்ரவேலர்கள், இன்னைக்கு நம்ம பார்க்கிற இஸ்ரவேலர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்கள் கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர்கள். கிறிஸ்தவ பற்றி நீங்க பேசுனீங்கன்னா அவர்களுக்கு அவ்வளவு கோபம் வரும். அவர்கள் இயேசுவை சிலுவை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவர்கள் இயேசுவை மேசியாவாக இன்னும் ஒத்துக்கொள்ளவில்லை. ஏன்னா மேசியானா எங்களுக்காக வந்து சண்டை போடுவாரு, அவர்கள் தேசத்தை வாங்கி எங்க கையில சுதந்திர தேசமா கொடுப்பார் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை. அப்ப இவர் மேசியா இல்லை என்பது அவர்களுடைய இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற நம்பிக்கை. ஒருவேளை கிறிஸ்தவர்கள் நம்ம போனா கூட ஒரு தொழில் நிமித்தமாக அந்த நாட்டை சுத்தி பார்க்கிறோங்கிறதுக்காக வேணா நம்ம கொண்டு போய் காட்டுவாங்க ஒழிய, உண்மையிலே அவருடைய மனதுல கிறிஸ்தவர்கள் மேல ஒரு வன்மம் இருக்கிறது. அதை நம்ம நல்லா தெளிவா தெரிந்து கொள்ள முடியும். அப்ப இந்த அவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இவர்கள் நடுவுல ஒரு ரட்சிப்பின் எழுப்புதல் நடக்கும். எல்லா இஸ்ரவேல் கோத்திரத்தின் நடுவிலும் யூதர்கள் நடுவிலும் ஒரு ரட்சிப்பின் எழுப்புதல் நடக்கும். அது நடந்திருக்கான்னு பார்த்தா இதுவரைக்கும் நடக்கல. ஒன்றிரண்டு யூத கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, நாங்க பார்த்திருக்கிறோம். அவர்கள் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் யூத பாரம்பரியத்தையும் கடைப்பிடிப்பாங்க, கிறிஸ்தவ மத கொள்கைகளையும் இயேசுவையும் அவர்கள் சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. இப்படித்தான் நம்ம நிறைய கிறிஸ்தவர்களை நாம் பார்த்திருக்கிறேங்க. அப்ப இந்த யூத கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் வசனத்துல சொல்ற மாதிரி அவர்கள் ஒரு பெரிய கூட்டமா ரட்சிக்கப்பட்டு எழுப்புதல் அடையவில்லை. எழுப்புதல் அடைவாங்களா? அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமருடைய புஸ்தகம் 11வது அதிகாரம் 25, 26 ஆகிய வசனங்களை வாசித்து பார்த்தா, மேலும் சகோதரரே, நீங்கள் உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதபடி ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்று இருக்கிறேன். இது ஒரு சீக்ரெட். ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்று இருக்கிறேன். அது என்னவெனில், புறஜாதிகளுடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலர்ல ஒரு பங்குக்கு கடினமான மனதுண்டாகிருக்கும். இந்த பிரகாரமாய் இஸ்ரவேலர் எல்லோரும் ரட்சிக்கப்படுவார்கள். பார்த்தீங்களா வார்த்தை? இஸ்ரவேலர்கள் எல்லோருமே ரட்சிக்கப்பட போறாங்க. அது கர்த்தருடைய வேதத்துல குறிக்கப்பட்டிருக்கிறது. அது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இன்னும் அது நடக்கல. யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளல. ஆனா கர்த்தர் சொல்றாரு அது நடக்கும். அதைத்தான் நம்ம யூதாவில் நடக்கிற எழுப்புதல் என்று சொல்லுகிறோம். கடைசி கால எழுப்புதலை பற்றி நிறைய செய்தி நம்ம பேசியிருக்கிறோம். முதல் எழுப்புதல் இந்தியாவில் ஆரம்பிக்கும் கடைசி காலத்துல. இந்த எழுப்புதல் உலக எழுப்புதலாக மாறும், இரண்டாவது கட்ட எழுப்புதல். மூன்றாவது, இந்த எழுப்புதல் இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள தேவனுடைய பிள்ளைகளால கொண்டு போகப்பட்டு அந்த தேசத்திலையும் ஒரு எழுப்புதல் உண்டாகும். இதைத்தான் கர்த்தருடைய வேதம் சொல்லுது. இவர்கள் இஸ்ரவேலர்களுக்கு நடுவில, யூதர்களுக்கு நடுவில ஒரு ரிவைவல் உண்டாகும். அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வாங்க.
இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை ஆராதிக்க ஒரு பெருங்கூட்டமாக கிறிஸ்தவர்களாக அவங்க மாறுவாங்க. இதுதான் அங்க சொல்ற, ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். அப்ப ரோமர் 11வது அதிகாரம் 31வது வசனத்துல சொல்லும்போது இவங்க எப்படி ரட்சிக்கப்படுவாங்க அப்படின்னு ஒரு காரியம் சொல்றார். அவங்களா கேட்டு ஜெபம் பண்ணி கர்த்தர் சீனாயிலே தன்னை வெளிப்படுத்தின மாதிரி இவர்களுக்கு வெளிப்படுத்துவாரான்னு கேட்டா இல்லை. இவர்கள் எப்படி சந்திக்கப்படுவார்கள் என்றால் புறஜாதிகள் மூலமாக சுவிசேஷத்தை அவர்கள் பெறுவார்கள். ஒரு புறஜாதி கூட்டம், அது இந்தியர்களாக இருக்கலாம், யாரா இருக்கலாம், நமக்கு தெரியல. அவர்கள் மூலமாக சுவிசேஷத்தை அவர்களுக்கு கொண்டு போகப்பட்டு இவர்கள் மூலமாக ரட்சிக்கப்பட போறாங்க. வேதத்துல ஒரு காலத்துல சொல்லப்பட்டது ரட்சிப்பு யூதர் வழியாக வருகிறது. ஆனால் அந்த யூதர்களுக்கு ரட்சிப்பு புறஜாதிகள் வழியாக வருகிறது. கர்த்தருடைய வேதத்துல சொல்லுது பாருங்க, ரோமர் 11வது அதிகாரம் 31வது வசனத்துல, ஆதலால் நீங்கள், அதாவது இந்த புறஜாதிகளாய் இருந்த நம்மை கிறிஸ்தவர்களை பார்த்து சொல்றாங்க, ஆதலால் நீங்கள் முற்காலத்திலே தேவனுக்கு கீழ்ப்படியாதிருந்து இப்பொழுது அவர்களுடைய கீழ்ப்படியாமையினாலே, யூதர்கள் கீழ்ப்படியாம போனதுனால இரக்கம் பெற்றிருக்கிறதை போல, அவங்க அந்த சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாம போனதுனால அந்த சுவிசேஷம் புறஜாதிகளான நமக்கு வந்ததை போல அவர்களும் இப்பொழுது கீழ்ப்படியாமல் இருந்து, யூதர்களும் இப்ப கீழ்ப்படியாம இருந்து உங்களுக்கு கிடைத்த இரக்கத்தினாலே இரக்கம் பெறுவார்கள். அப்ப நமக்கு எப்படி இந்த இரக்கம், ரட்சிப்பின் இரக்கம் கிடைச்சதுன்னா, யூதர்களுக்கு கர்த்தர் கொடுத்த ரட்சிப்பின் திட்டம், அவர்கள் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனதுனால புறஜாதிகளான நமக்கு அந்த இரக்கம் கிடைத்தது. ஒரு ராஜா திருமணத்துக்கு ஆட்கள் அழைத்தான், அழைக்கப்பட்டவர்கள் வரல, வெளியே ரோட்ல இருக்கிறவனை புறஜாதிகளை அழைத்து பந்தியை நிரப்பினான். அதே போல கர்த்தர் இந்த ரட்சிப்பின் திட்டத்தை யூதர்களுக்கு கொடுக்க அவர்கள் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனதுனால நமக்கு அந்த இரக்கம் கிடைத்தது. எப்படி அவங்க விட்டதுனால அது கிடைச்சதோ அதே மாதிரி நமக்கு கிடைத்த இந்த இரக்கமாகிய ரட்சிப்பினாலே, இந்த இரக்கத்தினாலே அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? புறஜாதிகள் மூலம்தான் இனி அவர்கள் சுவிசேஷம் கேள்விப்பட போறாங்க. சுவிசேஷத்தை கேள்விப்பட்டு ரட்சிப்படைய போகிறார்கள். இஸ்ரவேலர் எல்லோரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுல யூத கோத்திரம் மாத்திரமல்ல, இஸ்ரவேலில் இருக்கிற எல்லா கோத்திரமா தான் இஸ்ரவேலில் எல்லோரும் என்று வேதத்துல அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. மூணாவது ஒரு காரியம் நடக்க வேண்டி இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரப்போகிறவனாகிய அந்தி கிறிஸ்து இந்த யூதர்களை வைத்து தான் ஒரு பெரிய காரியத்தை செய்வான். நீங்க நினைக்கிற மாதிரி யூத இனம் இப்போ நடக்கிற இந்த போர்ல அழிஞ்சு போச்சுன்னா இதெல்லாம் நடக்க முடியாது. என்ன நடக்கும்? இந்த ரட்சிப்பு வந்து ஒரு எழுப்புதல் தேசத்துல நடக்கும்போது எல்லாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஒரு பங்கு யூதருக்கு, இருதய கடினம் உண்டாகும். அவங்க நாங்கெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு ஒரு பாரம்பரிய யூதர்களோ அல்லது ஒரு முரட்டாட்டம் பிடித்த யூதர்கள் சுவிசேஷத்துக்கு இப்போ கீழ்ப்படிய மாட்டாங்க. ரோமர் 11வது அதிகாரம் 25வது வசனத்துல அது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் சகோதரரே, நீங்கள் உங்களையே நீதிமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ரகசியத்தை சொல்லுகிறேன். அது என்னவெனில், புறஜாதியருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலரில் ஒரு பங்குக்கு கடின மனம் உண்டாயிருக்கும். அப்ப ஒரு பக்கம் ரட்சிப்பு உண்டாகும், ஒரு கூட்டம் இஸ்ரவேலர்களுக்கு கடின மனம் உண்டாயிருக்கும். அந்த சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாத யூதர்கள் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலத்துல அவனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு உதவி செய்வாங்க. இவர்கள் சொல்லுவாங்க, இயேசுவை இவர்கள் மேசியான்னு சொல்றாங்க, ரட்சகன் சொல்றாங்க, நாங்க நம்ப மாட்டோம். ஒரு கூட்டம் பேர் ரட்சிக்கப்படுவாங்க, ஆனா ஒரு குரூப்பு அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அந்தி கிறிஸ்து அடுத்து வருவான். அந்தி கிறிஸ்து யார் என்று உங்களுக்கு தெரியும். சாத்தானுடைய திருத்துவத்திலே ஒருவன். அவனுடைய கட்டுப்பாட்டுல 7 வருஷம் இந்த உலகம் ஆளுமை செய்யப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அதை பற்றிலாம் நிறைய செய்தி யூடியூப்ல நானே பேசி வெளியிட்டிருக்கிறேன். அதில் நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த அந்தி கிறிஸ்து வரும்போது இந்த யூதர்கள் இருக்கிறாங்களே, மிச்சமான யூதர்கள், ஏற்றுக்கொள்ளாத யூதர்கள், கடின மனம் கொண்ட யூதர்கள், அவர்கள் இவனை ஏற்றுக்கொள்வார்கள். இயேசுவ மேசியா ஏற்றுக்கொள்ளல, இவனை ஏற்றுக்கொள்வார்கள். வேதத்தில் இயேசு வாழ்ந்த காலத்தில் யோவான் சுவிசேஷம் 5வது அதிகாரம் 43ல இயேசு ஒரு காரியத்தை தீர்க்க தரிசனமாக சொன்னார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? யோவான் 5:43 நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னை அனுப்பினது பிதா, அதுக்கு எவ்வளவு சாட்சி இருக்குது. நான் பிதாவின் நாமத்திலே பூமிக்கு வந்தேன், என்னை ஏற்றுக்கொள்ளல. வேறொருவன் தன் சுய நாமத்திலே வருவான், அதான் வரப்போகிற அந்தி கிறிஸ்து, அவனை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றார். அப்ப ஒரு அந்தி கிறிஸ்து வரும் பொழுது, போலி மேசியா வரும்போது அவனை ஏற்றுக்கொள்ளவாவது ஒரு கூட்டம் யூதர் இருக்கணுமே அங்க. அது எப்படி யூதர்கள் அழிந்துருவாங்க? இப்போ நடக்கிற போர்ல எப்படி யூதய தேசம் இல்லாம போயிரும்? அப்ப இவர்கள் அவனை ஏற்றுக்கொள்வார்கள். தன் சுய நாமத்திலே வருவான், பல காரியங்களை வச்சு ஜெயித்து பல தேசங்களை பிடித்து தன்னை பலவானாய் காட்டிக் கொள்வான். இவங்க அப்படியே அவனை சப்போர்ட் பண்ணுவாங்க. இவர்களுடைய துணையில தான் தன் ஆட்சியை அவன் பலப்படுத்துவான். ஏன்னா யூதர்கள் உங்களுக்கு தெரியும், ஞானத்திலும் விஞ்ஞானத்திலும் நல்ல அறிவிலும் பலத்திலும் ரொம்ப சிறப்பானவர்கள். அப்ப அதனால இவர்களுடைய ஞானத்தை பயன்படுத்தி கொண்டு அவன் தான் விரும்பின காரியத்தை இந்த பூமியில சுலபமாய் செய்வான். அவருடைய ஆட்சி காலம் 7 வருஷம். அதுல முதல் 3.5 வருடம் இந்த யூதர்கள் அவனுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவன் அப்ப சொல்லுவான், இடிந்து போன தேவாலயத்தை நான் மறுபடியும் உங்களுக்கு கட்டி கொடுப்பேன், என்னால முடியும், நான் பலவான் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பி இவர்தான் மேசியா என்று அவனை ஏற்றுக்கொண்டு அவன் சொன்னதெல்லாம் செய்வார்கள்.
அப்படிப்பட்ட காலகட்டத்துல 3.5 வருஷத்துக்குள்ள அந்த எருசலேம் தேவாலயத்தை மறுபடியும் அவன் கட்டி விடுவான். கட்டி முடிச்ச பிறகு இவன் என்ன செய்வான் அப்படின்னு கேட்டா, அவன் இந்த எருசலேம் தேவாலயத்துல தன்னை கடவுள் போல வந்து உட்கார்ந்து என்னை ஆராதனை செய்யுங்கள், நான் மேசியா என்பான். யூதர்களை பொறுத்தளவுல மேசியா என்பவர் தங்களுடைய விடுதலைக்கு பாடுபடுகிறவர், தங்கள் தேசத்தை மீட்டு கொடுக்கிறவர், அவரைத்தான் மேசியான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் அவர்களை பொறுத்தளவில் ஆராதனைக்குரியவர் அல்ல. அவங்க மேசியான்னு சொல்ற நாட்டை மீட்டு கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. நம்ம மேசியான்னு சொல்ற கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையை மீட்டு நமக்கு கொடுத்திருக்கிறார், அதான் முக்கியம். அப்ப இவங்க அந்த நாட்டை மீட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தா அவர் ஆராதனைக்குரியவராக இவர்கள் கருத மாட்டார்கள். இவன் அந்த ஆலயத்தை கட்டி முடிச்சு ஆலயத்துல போய் உட்கார்ந்துருவான். உட்கார்ந்து என்னை நீங்கள் ஆராதனை செய்யுங்கள் என்று அவர்களை வற்புறுத்துவான். வேதத்தில் அதை பற்றி சொல்லுது பாருங்க. 2 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 3-4 ஆகிய வசனங்கள். எவ்விதத்தினாலும் உங்களை மோசம் போக்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இப்ப நிறைய பேர் இப்படி வந்து இயேசு வந்துட்டாரு, இப்போ அவ்வளவுதான் முடிஞ்சுன்னு சொல்லுவாங்க. யாரும் உங்களை மோசம் போக்காதபடி எச்சரிக்கையாயிருங்க. ஏன்னா விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் அந்தி கிறிஸ்துவ, இந்த அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. அப்ப அவங்க வெளிப்படணும், இன்னும் வெளிப்படலையே, அதுக்குள்ள எப்படி இயேசுனுடைய வருகை வரும்? அப்ப அந்த நாள் வராது. அவன் யாரு? அந்த பாவ மனுஷனாகிய அந்தி கிறிஸ்து எதிர்த்து நிற்கிறவனாகவும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவை எல்லாவற்றுக்கு மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னை தேவன் என்று காண்பிக்கிறவனாகவும் இருப்பான். பாருங்க, தேவ ஆலயம் என்று போட்டிருக்கு. அப்ப அந்த ஆலயம் கட்டப்படணும், இன்னும் அந்த ஆலயத்தில் அவன் தன்னை கடவுளாக உயர்த்தப்படணும், அவனுக்கு இந்த யூதர்கள் உதவி செய்யணும். இவ்வளவு பிளான் இருக்கு அவங்கள பத்தி வேதத்துல. அப்ப அதுக்குள்ள எப்படி குண்டு போட்டு எப்படி அழிச்சிருவாங்க? அதுக்குள்ள எப்படி இயேசு வந்துருவாரு? இந்த சீனெல்லாம் நடக்காம எப்படி இயேசுனுடைய வருகை இருக்கும்? அடுத்த காரியம் பாருங்கள், இந்த இஸ்ரவேல் கோத்திரத்தார் இருந்தாங்கல்ல, இந்த இஸ்ரவேல் கோத்திரத்தார்ல அவர்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் எழுந்திருப்பார்கள். அதான் அதுல முக்கியம். கர்த்தருடைய பலமான ஊழியத்தை செய்கிற பலவான்களை கர்த்தர் அந்தந்த ஒவ்வொரு கோத்திரத்திலையும் எழுப்புவார். நம்ம நடுவில் இந்தியால அமெரிக்கால எல்லாம் எழுப்பியிருக்கிற அது வேற. இஸ்ரவேல் கோத்திரங்கள் இருக்கு பாருங்க, அந்த 10-12 கோத்திரத்திலையும் கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர்களை எழுப்புகிற ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அது எங்க சொல்லுது? வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரம் 1-8 வரைக்கும் உண்டான வசனம். இதுல இயேசு கிறிஸ்து பரலோகத்துல 6வது முத்திரை உடைத்த பிறகு 7வது முத்திரை உடைக்க போறதுக்கு முன்னால ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. அதுல என்ன நடக்குதுன்னு பார்த்தா, அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. நமக்கு நேரம் இல்லாதனால வேகமாய் உங்களுக்கு சொல்ல நான் முற்படுகிறேன். இவைகளுக்கு பின்பு பூமியின் 4 திசைகளிலும் 4 தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் 4 காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன். ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வந்தான். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் பெற்ற 4 தூதர்களையும் பார்த்து, நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு சொன்னான். யார் அந்த ஊழியக்காரர்? நம்ம சொல்லுவாங்க எங்க சபையில உங்க சபை, அப்படி இல்லை, போட்டிருக்கு பாருங்க, யார் அந்த ஊழியக்காரர்? அப்ப இந்த ஊழியக்காரர்கள் முதல்ல எழும்பணும், அவர்கள் எழும்பி ஊழியம் செய்யணும். அப்படி செய்யும் போது இந்த முத்திரை கோலையுடன் வந்து உங்களுக்கு முத்திரை போடுறாங்க. முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் 1,44,000 பேர். யூதா கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் 12,000, ரூபன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் 12,000, காத் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் 12,000, ஆசேர் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர், இப்படி இந்த 12 கோத்திரத்தினுடைய பேரு வருகிறது. செபுலோன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் 12,000, யோசேப்பு கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் 12,000 அப்படின்னு சொல்லி 12 கோத்திரத்திலும் ஒரு திரள் கூட்டம் ஊழியர்கள் எழும்ப வேண்டியிருக்கு. இந்த வசனத்தை, இந்த தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் யோவானுக்கு சொல்லும் போது இந்த 12 கோத்திரத்தாரும் ஏற்கனவே காணாம போயிருந்தாங்க. அவர்கள் இருந்த போது இந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லல. யோவான் சொல்லும்போது அவருக்கே தெரியும், இந்த கோத்திரம் எல்லாம் இப்ப இங்க இல்லையே. கோத்திரத்தை கண்டுபிடிக்கிறது பெருசு. அந்த கோத்திரத்துல பலமான ஊழியக்காரர்கள் 1,44,000 பேரை கர்த்தர் எழுப்ப போகிறார். இவர்கள்தான் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சியில இவர்களோடு கூட சேர்ந்து புறஜாதிகளில் எழுப்பப்பட்ட அந்த எழுப்புதல் எழுப்பப்பட்ட ஊழியர்கள் தான் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியில அவனை எதிர்த்து அவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாம கர்த்தருடைய வருகை வரைக்கும் தங்களுடைய உயிரை கையில் பிடித்து கொண்டு விசுவாசத்துக்கு சாட்சியாக நிற்பாங்க. கடைசியா ஒரு காரியம் பாருங்க. இந்த இஸ்ரவேலர்கள் கூட்டி சேர்க்கப்பட்டு ஒரே ராஜ்யமாவார்கள். 1000 வருட அரசாட்சி வரும்போது 2 ராஜ்யமா பிரிஞ்சிருந்துச்சே, கர்த்தர் சொல்றாரு இவர்களை கூட்டி சேர்த்து ஒரே ராஜ்யமாக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரே ராஜ்யமாக்கித்தான் நான் அந்த எருசலேமிலே ராஜாவாய் வீற்றிருப்பேன். எசேக்கியேல் 37வது அதிகாரம் 22, 21 இருந்து சில வசனங்கள். நீ அவர்களை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ நான் இஸ்ரவேல் வம்சத்தாரை அவர்கள் போயிருக்கும் சகல ஜாதிகளிடத்திலிருந்தும் அழைத்து சுற்றிலுமிருந்து அவர்களை சேர்த்து அவர்களை அவர் சுய தேசத்திலே கொண்டு வர பண்ணி அவர்களை இஸ்ரவேலின் மலைகளான தேசத்துல ஒரே ஜாதியாக்குவேன்.
ஒரே ராஜா அவர்கள் எல்லாருக்கும் ராஜாவாக இருப்பார். இனி அவர்கள் இரண்டு ஜாதியா இருப்பதில்லை. அப்ப இப்ப போயிருக்கிறது ஒரு தேசத்து ஆட்கள் தான் உள்ள போயிருக்காங்க. நான் சொல்றது புரியுதா? அந்த தென் தேசம் அதான் இப்ப இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்றார், வட தேசம் இருக்கே அதையும் கொண்டு வருவேன், அந்த 12 இணைத்து ஒரே தேசமாக்குவேன், அதன் மேலே நான் ராஜாவா இருக்கிறேன். அப்ப அவர் சொல்லுகிறார், இரண்டு ராஜ்யங்களாக இனிமேல் அவர்கள் பிரிவதில்லை, இரண்டு ஜாதிகளாக அவர்கள் இருப்பதும் இல்லை, அவர்கள் இனி இரண்டு ராஜ்யங்களாக பிரிவதும் இல்லை. அப்ப இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாம் கர்த்தர் கூட்டுவாராம் அவருடைய வருகையில. அப்ப அதுக்கு முன்னால் அவர்கள் உயிர்ப்பிக்கப்படணும், அதுல ஊழியக்காரர்கள் எழும்பணும், அவர்களெல்லாம் கர்த்தர் கூட்டி சேர்க்கணும், யூதர்கள் நடுவிலே ஒரு எழுப்புதல் வரணும், அது ஒரு பெரிய அளவு எழுப்புதலாக இருக்கணும். இதெல்லாம் வைத்து கடைசியில் இந்த ராஜ்யத்தின் மேல இயேசு பட்டம் கட்டி கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லாம் அதே நகரத்துல அதே ஊர்ல கொண்டு வந்து சேர்த்து அவர்களை ஒரே தேசமாக அவர் ஆளுகை செய்ய போகணும். இவ்வளோ பெரிய திட்டம் அவர் வச்சிருக்கிறார். இப்ப நடக்கிற ஒரு போர் எப்படி இந்த திட்டத்தெல்லாம் அவமாக்க முடியும்? எப்படி இந்த தேசம் அழிந்து போக முடியும்? இயேசு வரும்போது பாருங்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஆங்காங்கே இருப்பாங்க, எல்லாரையும் அவர் கூட்டி சேர்ப்பார். மத்தேயு சுவிசேஷம் 24வது அதிகாரம் 31 சொல்லுது, வலுவாய் துனிக்கும் எக்காள சத்தத்தோட அவர் தமது தூதர்களை அனுப்புவார், அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலா திசைகளிலிருந்து கூட்டி சேர்ப்பாங்க. இப்படிதான் கூட்டி சேர்ப்பாங்க. அப்ப இவ்வளோ பெரிய பிளானு, இவ்வளோ பெரிய திட்டம், அடுத்தடுத்து நடக்க வேண்டிய காரியம் இருக்கு. இதெல்லாம் ஒண்ணுமே இன்னும் நடக்கல. அதுக்குள்ள இயேசு வந்து விட்டார். அதுக்குள்ள இந்த போரோடு வந்து இஸ்ரேல் ஒளிந்துரு. இஸ்ரேல் எப்படி ஒளியும்? ஒரு சின்ன காரியத்தை சொல்றேன், ஒரு விளையாட்டா தான் சொல்றேன். இந்த எருசலேம், இந்த தேசம் ரெண்டு பேருக்குமே தேவைப்படுகிறது. சாத்தானுக்கு இது தேவைப்படுது. ஏன்னா அவன் அங்க ஆலயத்தை கட்டணும், அதன் மேல அவன் தேவன் போல தன்னை காண்பிக்கணும். எருசலேமைத்தான் அவர் மையமாக வைத்து, சாத்தான் வரும்போது எருசலேமைத்தான் அவன் மையமாக வைத்து தன்னுடைய ஆட்சியை நடத்துவான். அங்க வந்து அவன் தன்னுடைய சிங்காசனத்தை அங்க வைப்பான், அங்கே வந்து தேவன் போல உட்காருவான். அப்ப அவனுக்கு தேவைப்படுது அந்த ஊரு. இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாவது வருகை வரும் பொழுது அவர் இங்கேதான் தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதாக 37வது அதிகாரம் எசேக்கியேல்ல சொல்றாரு. ரெண்டு பேருக்குமே தேவைப்படும் போது எப்படி இந்த பட்டணம் அழிந்து போகும்? எப்படி இந்த இடம் அழிந்து போகும்? எந்த குண்டு போட்டு இதை அழிக்க முடியும்? அதனால நாம் இந்த மாதிரி காரியங்களை குறித்து பயப்படாம கர்த்தருடைய திட்டம் நிறைவேறுவதற்கு நம்ம ஜெபம் பண்ணணும்.